வேறு மாதிரி காட்டாதீங்க. அதான் என்னுடைய பாலிசி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் ஐயா. ஏயா ஒரு பட்டத்தை ஐயா போய் திருடுவீங்க? இந்த ஜாலரா போடுறது ஜிங்சா போடுறது எனக்கு தெரியாது. ஏன்னா அது மட்டும் இல்லை, இந்த குடிய cinema பிரபலங்களுக்கும் என்னுடைய நான் வந்து அதாவது என்னுடைய பனையேறி தொழிலாளர்கள் இன்னைக்கு எந்த பனை மர தொழிலாளியும் தப்பு எதுக்கு எதுக்கு இயக்குனர் பேரரசு வந்து அவரை பற்றி நான் சொல்லணும். அவர் வந்து ராமநாராயணன் 4வது அசிஸ்டண்டாக தான் நினைக்கிறேன். அவருக்கு பின்னால் அவர் ராமநாராயணன் உடனிருந்த ராமராஜன் உள்பட கிட்டத்தட்ட ஒரு 7 டேரக்டர் ராமராஜன் வந்தாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்தவர் இவர். சமீபத்தில் ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. அது நான் ஒருத்தர் சொல்லி இதை ஏன் அப்படி பேசுகிறாரு அப்படின்னு கேட்டனாலே சொல்கிறேன். பெரிய படங்களால் பட்ஜெட் படங்கள் பாதிக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. ஏங்க நீங்களே விஜயை வச்சு 2 படம் எடுத்தீங்களா? அப்போ நீங்களும் பெரிய டைரக்டர் தானே, பெரிய படம் தானே பண்ணீங்க. அந்த மாதிரி நாளைக்கு உங்களுக்கு விஜய் கால் ஷீட் கொடுப்பதற்கு இந்த பேச்சு கூட தடையாக இருக்கும். நாளைக்கு நீங்கள் போய் சொல்லும்போது ஏமா நீங்கள் அப்படி சொல்லுவாங்களா இல்லையா? நாங்கள் பத்திரிகைக்காரங்க என்ன வேணால் பேசலாம். நாங்கள் பத்திரிகைக்காரங்க, நாங்கள் பத்திரிகைக்காரங்க என்ன வேணால் பேசலாம். நீங்கள் வார்த்தைகளை அதிகமாக பேசுங்க. ஏன்னா சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா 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 இத்தனை நேரம், ஏன்னா நான் இவ்வளோ நேரம் எதுக்காக பேசுறேன்னு சொன்னால் அப்படியே பாட்டையே போட்டுக்கலாமே, யார் எந்த பண்ண போகிறா? அது ஏன் நீங்கள் வந்து இப்போ விஜய் படத்துக்கும் அஜித் படத்துக்கும் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி நீங்கள் நாங்கள் என்னமோ புதுசாக காட்ட போகிற மாதிரி இங்கிலீஷில் டைட்டில் போட்டு பாட்டு போடுறீங்க. ஏயா நீ வந்து கல் என்பது இறைவன் கொடுத்த ஒரு பால். அதாவது குழந்தைகளுக்கு அந்த கல் கொடுக்கலாம். ஏன்னா அப்படியே என்ன காரணம்னா ஒரு மணி நேரம் கழிச்சுன்னா அது வந்து கல்லாயிரும். எப்படி பனையேறுவது, எப்படி கல் தயாரிக்கப்படுகிறது, எப்படி தயாராவதில்லை. இயற்கை பானம் கல். அதுக்கப்புறம் உருவாகிறது தான் பதநீர். பதநீர் கூட சுண்ணாம்பு போட்டால் தான் அது பதநீர் ஆகும். அது மட்டும் இல்லை, ஒரு மரத்து கல்லை குடிச்சாச்சுன்னா 100 வயசு வாழ்வான். அது மட்டும் இல்லை, பதநீரில் பாம்பு விஷம்னா கூட அது உடம்புல படாதீங்க. ஏன்னா எங்கள் ஊரில் உள்ள எல்லா பனையேறிகளுமே அவ்வளோ தடகாத்திரமாக இருப்பாங்க. எவனும் ஒல்லியாக இருக்க மாட்டான், அடித்தா 10 பேர் வச்சுவான். அந்த அளவுக்கு அந்த உடல் வலிமை பெற்றவர்கள் பனையேறிகள். நான் ரொம்ப நேரம் பேசுறேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. ஏன்னா 8:30 மணிக்கு இன்னொரு ஷூட்டிங் இருக்குது. cinema பிரபலங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நெடுமிங்கிற செய்தியை வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தார் பிஆர்ஓ சக்தி சரவணன். மற்றவங்க படிக்கிறாங்களோ இல்லையோ, நான் எல்லா செய்திகளையும் முழுமையாக படிப்பேன். ஒரு வாரம் கழித்து ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி இசை வெளியீட்டாக இருக்குது, நீங்கள் வரணும்னு சொன்னார். ஏன் உங்கள் ஆஸ்தான பேச்சாளர் இல்லையா அப்படின்னு கேட்டேன். இல்லை, ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்காருன்னாரு.
அதை சிரிக்காமல் நான் சொல்லிடுறேன். என்னை பற்றி பல மேடைகளில் பேசிட்டு, அது எனக்கும் அவருக்கும் எந்த வித கொடுக்கல் வாங்கல் ஒன்றும் கிடையாது. அவர் என்னை பற்றி பேசினா அவர் பெருமை அடையலான்னு நினச்சி பேசினார். இப்போ அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கார், இதய அறுவை சிகிச்சைக்காக இருக்கார். 25 லட்ச ரூபா தேவை அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் விநியோகஸ்தர்களும் தயாரிப்பாளருக்கும் அனுப்பியிருக்காரு. அவர் உடல்நலம் பெற்று மீண்டும் இதே மேடையில் பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அது இறைவன் துணை இருப்பார் என்று நம்புகிறேன். இன்னொன்றுங்க, அடிக்கடி இங்கே தொகுப்பாளர் சொன்னாங்க பனியேறி பனியேறின்னு. நான் பனையேறி, இதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன், கூச்சமே கிடையாது, நான் பனையேறி. இதை எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், நடிகர் சிவாஜி கணேசன் இந்த பனையேறியா ஒரு படத்தில் நடிச்சிருப்பார். அந்த படத்தை தயாரித்தவர் இங்கே நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது, குணச்சித்திர நடிகர் சுப்பையா, SV Subbaiah. அவர் போய் இந்த மாதிரி ஒரு படம் தயாரிக்கிறேன், அது கெஸ்ட் ரோல் தான் நடிகர் சிவாஜி கணேசனுக்கு. இந்த மாதிரி கேரக்டர் அப்படின்னு என்ன கேரக்டர்னு கேட்டோன்னா பனியேறின்னு இருக்கார். நடிக்கிறேன், காசே வாங்கலை. இதுக்கு நடிகர் சிவாஜி கணேசன் அப்போது சொன்னது, பெருந்தலைவர் காமராஜருடைய சமுதாயம், அந்த சமுதாயத்தில் நான் நடிக்கிறேன், அதனால் இந்த படத்தில் நான் ஃப்ரீயாக நடிக்கிறேன்னு சொன்னார். ஏன்னா இன்னொன்று, எல்லா மரங்களும் எல்லா பழங்களும் எல்லாம் வேறு விஷயம். ஆனால் தண்ணி இல்லாத காட்டில் வளர்றது பனை. வேரிலிருந்து எல்லா விதத்திலையும் வருமானத்தை கொடுக்கிறது பனை. அதாவது பனங்கொட்டை எந்த ஒரு தாவரமும் ஒரு அவிச்சதுக்கப்புறம் முளைக்கவே முளைக்காது. பனைக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டு. அந்த கொட்டையை பனங்கொட்டையை அவிச்சு அதில் உள்ள கிழங்கை தின்னுட்டதுக்கப்புறம், பனம்பழத்தை தின்னுட்டதுக்கப்புறம் பனம்பழ வாசமே ரொம்ப அழகாக இருக்கும். காலையில் 4 மணிக்கு விழுந்து நாங்கள்லாம் போய் எடுப்போம். இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. அதே மாதிரி ராஜசிம்மனுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுமா தெரியாதா? ஏன்னா அவர் எங்கள் ஊர் பாஷை பேசுகிறவர், அதனால் தெரியும் நினைக்கிறேன். நான் இந்த அழைப்புக்கு கொடுத்த உடனே நான் சொன்னேன், நீங்கள் தயவு செஞ்சு பனையேறுபவருடைய வாழ்க்கை வரலாறுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் தயவு செய்து தமிழக அரசு அங்கீகாரம் கொடுத்துருக்கிற பனை மர தொழிலாளர் நல வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணனை கூப்பிடுங்க, ஏன்னா ஒரு பேக் போனாக இருக்குன்னு நான் சொன்னேன். அவங்க கூப்பிட்டாங்களா இவங்க கூப்பிட்டாங்கன்னு தெரியாது. ஏன்னா அரசு அந்த அளவுக்கு அங்கீகாரத்தை கொடுத்துருக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை, இயல்பான விஷயத்தை நான் சொல்கிறேன். இன்றைக்கு சட்டமன்றத்தில் 17 பனையேறிகள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள், 2 பனையேறிகள் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். யாரும் சோட போகலை. திருநெல்வேலிக்காரன் யாரையும் ஏமாற்ற மாட்டான், ஏமாறவும் மாட்டான். இங்கே சொன்னதுக்கு பதில் என்ன காரணம்னா, நான் சின்ன பையனாக இருக்கும்போது, நான் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கும்போது 4 அணா கருப்பட்டி, கருப்பட்டின்னா பனையிலேருந்து கிடைக்கிறது, கருப்பட்டின்னா எனக்கு தெரியாது.
அன்றைக்கு சீனி, வெள்ளை சீனி விலை 8 அணா. இன்னைக்கு எவ்வளோன்னு எத்தனை பேர் தெரியுமா? டைரக்ட் தெரியுமாங்கிற எனக்கு தெரியாது. இன்னைக்கு 400 ரூபா ஒரு கிலோ கருப்பட்டி 400 ரூபா வெளிநாட்டுக்கு போகுது. ஆனால் சர்க்கரை விலை என்ன? 30 ரூபா நினைக்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு மூலிகை சத்து நிரம்பியது கருப்பு கட்டி. இப்போ சமீபத்தில் எல்லா இடத்துலையும் வந்து தமிழக அரசு விழா நடத்துனாங்க, இந்த கலைச்சங்கம விழா. அதில் போய் கேட்டேன், 100 கிராம் கருப்பட்டி 50 ரூபா விலை போட்டுருக்காங்க ஒரு பேக்கெட்டில். இன்றைக்கு அந்த அளவுக்கு விலை. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி எந்த பனை மர தொழிலாளியும் பனையேறியும் கஷ்டப்படலை. வீடு இருக்குங்க. முதலில் அந்த பனையேறி தொழிலாளிக்கு சம்பளம் எப்படின்னா சம்பளம் கிடையவே கிடையாது. பாட்டம்னு சொல்லுவான். ஒரு நாளைக்கு வருகிற இறக்குகிற பதநீர் அவனுக்கு சொந்தம். இன்னொரு மறுநாள் வருகிற அந்த பதநீர் அந்த பனை மரத்து காட்டு சொந்தம். எங்களுக்கும் அப்படிதான். நாங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அவர் கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குற பனையேறி தொழிலாளர்கள். அது மட்டும் இல்லை, அவங்க வந்து குடும்பம் குடும்பமாக போய் கோயம்புத்தூரில் போய் அவங்க தொழில் செய்வாங்க. அப்பவும் இதே சம்பளம் தான். எல்லாருமே டூ வீலர் வச்சுருக்காங்க. இன்னைக்கு எனக்கு தெரிந்து பணியேறுகிற பணியேறிகள் குடும்பத்தை சேர்ந்த 27 IAS officer இருக்காங்க, 30 IPS officer இருக்காங்க. இங்கே கூட ஒரு IPS officer இருக்கார். எதுக்கு சொல்கிறேன், யாரும் சோட போகலை, எவனும் வறுமையில் வாழவே இல்லை, எல்லாம் சந்தோஷமாக இருக்கான். ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு பிளம்பர் வந்து ஒரு நாளைக்கு சம்பளம் 1000 ரூபான்னு சொன்னால் அதே பனையேறி 2000 ரூபா சம்பாதிக்கிறான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த பனையேறுகிற தொழிலாளர் அனைவரும் அந்த பனை ஓலையில் தான் வீடு கட்டுவான், அந்த பனை ஓலையில் தான் சாப்பிடுவான். ஏன்னா அந்த அளவுக்கு அவர்களுடைய அதே மாதிரி யாரும் குறை சொல்லிட்டா போதும், பாளையருவா தான். அதே மாதிரி அங்கே பாளையருவா யாரையும் காட்டலை. அதே மாதிரி அந்த ஏறுகிற, நான் படம் பார்த்த பிறகு விமர்சிப்பேன், நிறைய குறைகளை சொல்ல வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பனைமர தொழிலாளர்கள் இன்றைக்கு வாழ்க்கை உச்சக்கட்டத்தில் இருக்காங்க. பனைமர தொழிலாளி கிடைக்கிற கஷ்டம்யா. நாங்கள்லாம் இப்போ குத்தகை விட்டு விட்டோம். ஏன்னா சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆகலை. ஏன்னா அவர்கள் இன்றைக்கு கரும்பு ஆட்டுகிற தொழிலாளர்கள் எந்த அளவுக்கு இருக்கிறார்களோ, கரும்பு வெல்லம் தயாரிக்கிறவர்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கிறார்களோ, அதே மாதிரி இன்றைக்கி எங்கள் ஊர்களில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் பனியேறிகள் அதிகம். அதில் எந்த ஒரு விஷயம் இல்லை. அதேமாதிரி பாலை அருவா தொங்க போட்டிருக்க விஷயமே தனியாக இருக்கும். அது எங்கள் ஊரில் வந்து அருவா கூட கிடையாது. இந்த பாலை இருக்கு இல்லையா, பனைமரத்தோட கைப்பிடி இருக்கு, அதுவே பாலை தான், தலை சீவிரும். அந்த பனைமரத்தோட வீரியம் அந்த அளவுக்கு உள்ளது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தையும் இங்கே சொல்ல வேண்டியது. ஏன்னா இங்கே தயாரிப்பாளர் வந்திருக்காரு, அவர் ரொம்ப பாராட்டியாகணும். அவர் பாண்டிச்சேரிக்காரன்னு சொன்னார். ஒருவேளை மதுவை ஆதரித்து எடுப்பதற்கு பதிலாக கல்லை ஆதரித்து எடுத்திருக்காரோ எனக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயம், நாங்கள் பல ஆண்டு காலமாக கள்ளை ஆதரித்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் அரசாங்கத்துடைய செவிகளுக்கு ஏறவில்லை. ஏயா நீ வந்து கல் என்பது இறைவன் கொடுத்த ஒரு பால், அதாவது குழந்தைகளுக்கு அந்த கல் கொடுக்கலாம். ஏன்னா அப்படியே என்ன காரணம்னா ஒரு மணி நேரம் கழிச்சுன்னா அது வந்து கல்லாயிரும். எப்படி பனை ஏறுவது, எப்படி கல் தயாரிக்கப்படுகிறது, எப்படி தயாராவதில்லை. இயற்கை பானம் கல். அதுக்கப்புறம் உருவாகிறது தான் பதநீர். பதநீர் கூட சுண்ணாம்பு போட்டால் தான் அது பதநீர் ஆகும். அது மட்டும் இல்லை, ஒரு மரத்து கல்லை குடிச்சாச்சுன்னா 100 வயசு வாழ்வான். அது மட்டும் இல்லை, பதநீரில் பாம்பு விஷம்னா கூட அது உடம்புல படாதீங்க. ஏன்னா எங்கள் ஊரில் உள்ள எல்லா பனியேறிகளுமே அவ்வளோ தடகாத்திரமாக இருப்பாங்க. எவனும் ஒல்லியாக இருக்க மாட்டான், அடித்தா 10 பேர் வச்சுவான். அந்த அளவுக்கு அந்த உடல் வலிமை பெற்றவர்கள் பனையேறிகள். இங்கே பட்டத்தில் எப்படி காமிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால் சில விஷயங்களை நாம் சொல்லியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பனையேறி தொழிலாளர், இங்கே டைரக்டர் கூட அதை பற்றி தெரிஞ்சிருமோ தெரியாதோ, அதனால தான் நான் சொன்னேன். அந்த எர்ணாகுளம் நாராயணன் பனையேறும் தொழிலாளர் சங்க இந்த அரசாங்கத்தினுடைய இப்போ காரெல்லாம் கொடுத்துருக்காங்க, வீடு கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸ் கொடுத்துருக்காங்க, ஏசி ரூம் கொடுத்துருக்காங்க. பனை நல வாரிய தலைவர் எர்ணாகுளம் நாராயணன். இந்த மாதிரி சில இப்போ இது மாதிரி பேசும்போது இன்னொன்று சொன்னார், தயவு செஞ்சு அந்த ஆர்ட் டைரக்டர் அந்த மாதிரி சொல்லாதீங்க. ஏன்னா ஒருவேளை நீங்கள் ஆர்ட் டைரக்டர் சொன்னீங்கன்னா தப்பு. ஏன்னா இங்கே பெப்சி இருக்குது, அவரு கூட நம்ம பேரரசு கூட போட்டு கொடுத்துருவார். ஏன்னா ஒரே ஆள் art director, costumer, makeup man. இது பாண்டிச்சேரியில் நடக்கும், தமிழ்நாட்டில் நடக்காது. ஏன்னா பாண்டிச்சேரியில் அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா இங்கே நீங்கள் என்ன சொல்லலாம், ஏன்னா இது வந்து தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர் சங்கம், எங்கள் பாண்டிச்சேரியிலன்னு அமையலையா, நாங்கள் எல்லா வேலையும் நாங்களே பார்த்துனோம் ஐயா. ஏன் வீட்டிலேருந்து சாப்பாடு வந்துச்சுன்னு டைரக்டர் சொன்னார், எங்கள் அம்மா தான் சமைச்சு விட்டாங்கன்ட்டு. இங்கே நடக்காது. அதனால தான் நான் இதை வந்து எந்த தொழிலாளருக்கு எதிராகவே சொல்லவில்லை. அது மட்டும் இல்லை, நீங்கள் பாண்டிச்சேரியில் ஒற்றுமையாக இருக்கீங்க, எந்த பிரச்சனையும் வராது. அதனால தான் கேபிள் சங்கரே பாண்டிச்சேரியில் போய் எடுத்திருக்காரு. பாண்டிச்சேரியில் இன்றைக்கு எந்த இடத்துலையும் அந்த ஷூட்டிங் சார்ஜ் கேட்க மாட்டாங்க. அதனால தான் இங்கிருந்து பெரிய நடிகர்களே அங்கே பாண்டிச்சேரியில் போய் ஷூட்டிங் எடுக்காங்க. அது மட்டும் இல்லை, பாண்டிச்சேரியுடைய அரசாங்கமும் cinema தொழிலுக்கு நிறைய உதவி பண்ணிக்கிட்டு இருக்குது. அது இங்கே சொல்ல வேண்டிய தேவையில்லை. என்ன காரணம்னா, நீங்கள் பாண்டிச்சேரியில் நீங்கள் இந்த மாதிரி படம் எடுத்துக்கிட்டீங்க, பட்ஜெட் படம் 10 லட்சம் இருக்கலாம், 15 லட்சம் இருக்கலாம், எல்லாம் எனக்கு தெரிந்து இங்கேயும் 20 லட்சத்தில் படம் எடுக்கிறவங்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் 100 கோடிக்கு படம் எடுக்கிறவங்க இருக்காங்க, 10 லட்சத்துலையும் படம் எடுக்க இருக்காங்க, எடுக்க முடியும். அது பட்ஜெட் படம்னு சொல்லாதீங்க, அதுதான் உண்மை. ரெண்டாவது, ஒரு படம் எடுக்கும் பொழுது அதை ஆழமாக போய் அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு எடுப்பது நல்லது. அப்போ தான் இயல்பாக இருக்கும். ஏன்னா காவல் தெய்வங்கிற படத்தில் அப்படியே பனையேறியாகவே வாழ்ந்திருப்பார் நடிகர் சிவாஜி கணேசன். கிடைச்சா டிவியில் பாருங்கள், அப்பதான் தெரியும். அதான் காவல் தெய்வம்னு சொன்னான்.
அதாவது பனையேறிகளை வந்து காவல் தெய்வம்னு சொல்லிட்டு தான் அவர் நடிகர் சிவாஜி நடித்தார். நடித்தது 4 நாள் தான். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ எமோஷனாக நடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லை, ஒரு 4-5 படங்கள் பனையேறும் தொழிலாளர்களை அடிப்படையாக வைத்து வந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கதைக்களமாக கொண்ட எல்லா இடத்துலையுமே வந்து பனையேறு இது இருக்கும். அதுவும் டைரக்டர் ஹரி இயக்கின படத்தில் எல்லா படத்துலையுமே அந்த கருப்பட்டி, தூத்துக்குடி, பனையேறுகிறது எல்லாம் அந்த காட்டியிருப்பார். ஆனால் நீங்கள் தான் முதல் படம் என்று சொல்வதற்கான முகாந்திரத்தை நான் மறுக்கிறேன். அதேமாதிரி நீங்கள் வந்து இளைஞர்கள் நீங்கள் முன்னு சேருங்க. சேரும்போது புதிய கதைக்களத்தோடு வாருங்க. நீங்கள் தான் புது ப்ரொடியூசராச்சே, அந்த பாட்டுக்கு எதுக்கு இங்கிலீஷில் போடுறீங்க? அப்படியே பாட்டே போட்டுக்கலாமே, யார் எந்த பண்ண போகிறா? அது ஏன் நீங்கள் வந்து இப்போ விஜய் படத்துக்கும் அஜித் படத்துக்கும் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி நீங்கள் நாங்கள் என்னமோ புதுசாக காட்ட போகிற மாதிரி இங்கிலீஷில் டைட்டில் போட்டு பாட்டு போடுறீங்க. அதான் அது எதுக்கு ஒழுங்காக பாட்டே போட்டுருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் லைவாக இருந்திருக்கும். ஏன்னா நான் வந்து பனையேறதை காட்டலை. அதேமாதிரி பனையேறுடைய வாழ்க்கை வரலாறுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை, அது பாண்டிச்சேரிக்காரங்களும் தெரியாது. அதே மாதிரி பனையர்களுடைய வாழ்க்கை என்னென்னா, தண்ணிக்கு ஒரு 20 கிலோமீட்டர் போகணுங்க. இவங்க காட்டியிருக்க மாதிரி பனையேறும் தொழில் பனைய மரங்கள் எல்லாமே வந்து தண்ணி இல்லாத இடத்துலாம் இருக்கும். ஏன்னா அது பனைக்கு மட்டும்தான் உரம் வைக்க வேண்டிய தேவையில்லை, தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, அது பாட்டுக்கு வளரும், அது பாட்டுக்கு எல்லாம் கிழங்கு முதற்கொண்டு எல்லாம் கிடைக்கும். அவ்வளவு வருவாய் தருகிற பனை தொழிலாளர்கள் சந்தோஷமாக இருக்காங்க. அது ஏதாவது வேறு மாதிரி காட்டாதீங்க, அதான் என்னுடைய பாலிசி. ஏன்னா என்னுடைய கோரிக்கை அதான். ஏன்னா நான் மற்றவங்க மாதிரி நாங்கள் இடஒதுக்கீடு கேட்கல, வேறு மாதிரி கேட்கல, எங்களை உயர்த்தி காட்டுங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா பனையேறின்னு சொன்ன உடனே நான் சக்திதரன்ட்டா தான் சொன்னேன், எப்பா நான் உண்மையை பேசுகிற ஆள், நான் வந்து எனக்கு இந்த ஜாலரா போடுறது ஜிங்சா போடுறது எனக்கு தெரியாது ஏன்னா அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இந்த படத்தில் நடித்த ஒரே ஆள் அநேகமாக ராஜசிம்மனா தான் இருப்பார்னு நினைக்கிறேன். அந்த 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 கருவேலங்காடுன்னு சொல்கிறாங்களே, அந்த பனங்காட்டு நரிங்கிற மாதிரி பனங்காட்டுக்காரர் அவர் ஒருத்தர் தான். அதனால தான் அவர் டயலாக்கெல்லாம் சில திருத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய திருத்தங்கள் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவர் அந்த பனையேறிங்கிறதுனால அவர் ஒருவேளை தன்னை உயர்வாக காட்டியிருக்க அவர் நினச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் இன்னொரு விஷயம் பாராட்டணும். தினமும் நலிந்த கலைஞர்களுக்கு சாப்பாடு போட்டுட்ருக்கான்னு சொன்னாங்க, அதையும் நான் பாராட்டி ஆகணும். ஏன்னா விமர்சனம் பண்ணும்போது அதையும் சொல்லி ஆகணும் இல்லையா. எப்போவுமே எங்கள் பத்திரிகைக்காரங்கிட்ட நீங்கள் நினச்சிங்க, பத்திரிகைக்காரர்களை பொறுத்தவரை நல்ல படமாக இருந்தால் கண்டிப்பாக ப்ரமோட் பண்ணுற மொதல் ஆள் நாங்களாக தான் இருப்போம். லவ் டுடே எதை வச்சு ஓடிச்சு? பத்திரிகைக்காரருடைய விமர்சனங்கள் லவ் டுடே வந்திருக்கே வந்திருக்காது, அது எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்த அடுத்த நிமிடத்தில் நாங்கள் ஊதிடுவோம், நல்லா இருக்குது படம், நல்லா இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் பத்திரிகைக்காரங்கிட்ட உயர்த்தி விடுங்கன்னு கேள்வி அந்த ரிக்வஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. நல்ல படத்தை நிச்சயமாக உங்கள் சார்பில் நான் சொல்லிடுறேன், ஆதரிப்போம். நிச்சயமாக அதில் உள்ள தவறுகளை குறிப்பிடும்போது கோவப்படாதீங்க. அதேமாதிரி இயக்குனர் பேரரசு வந்து அவரை பற்றி நான் சொல்லணும். அவர் வந்து ராமநாராயணன்ட்ட 4வது அசிஸ்டண்ட்டாக தான் நினைக்கிறேன்.
அவருக்கு பின்னால் அவர் ராமநாராயணன் உடனிருந்த ராமராஜன் உள்பட கிட்டத்தட்ட ஒரு 7 டேரக்டர் ராமராஜன் வந்தாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்தவர் இவர். சமீபத்தில் ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. அது நான் ஒருத்தர் சொல்லி இதை ஏன் அப்படி பேசுகிறாரு அப்படின்னு கேட்டனாலே சொல்கிறேன். பெரிய படங்களால் பட்ஜெட் படங்கள் பாதிக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. ஏங்க நீங்களே விஜயை வச்சு 2 படம் எடுத்தீங்களா? அப்போ நீங்களும் பெரிய டைரக்டர் தானே, பெரிய படம் தானே பண்ணீங்க. அந்த மாதிரி நாளைக்கு உங்களுக்கு விஜய் கால் ஷீட் கொடுப்பதற்கு இந்த பேச்சு கூட தடையாக இருக்கும். நாளைக்கு நீங்கள் போய் சொல்லும்போது ஏன் நீங்கள் அப்படி சொல்லுவாங்களா இல்லையா? நாங்கள் பத்திரிகைக்காரங்க என்ன வேணால் பேசலாம், நீங்கள் வார்த்தைகளை அதிகமாக பேசுறீங்க. ஏன்னா சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா பெரிய பட்ஜெட் படங்கள் சின்ன பட்ஜெட் படங்களை பாதிக்குது. அது மட்டும் இல்லை, அதேமாதிரி நீங்கள் பேசும்போது நாங்களும் திமிங்கலம் ஆகும் அப்படின்னாரு. நல்ல நடிகராகும்னு சொல்லுங்க ஐயா, ஏன் ஐயா திமிங்கலமாக ஆகும்னு சொல்கிறீங்க? ஏன்னா திமிங்கலங்கிறது சின்ன சின்ன மீன்களாக திங்கிறது. நான் ரொம்ப நேரம் பேசுறேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. ஏன்னா 8 மணிக்கு இன்னொரு ஷூட்டிங் இருக்குது. இத்தனை நேரம் ஏன்னா நான் இவ்வளோ நேரம் எதுக்காக பேசுறேன்னு சொன்னால், நிறைய நான் வந்து யூடியூப்பில் வந்து நான் சொந்தமாக யூடியூப் நடத்தலை, மற்றவங்க யூடியூப் நடத்துகிறாங்க, நான் பேசுகிறேன், என்னால் அவங்க உயர்றாங்க, அவங்களால நானும் உயர்றேன். அதனால் அவங்க சொன்னாங்க, அண்ணே கண்டென்ட் வர்ற மாதிரி கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன். அது மட்டும் இல்லை, ஒரே வார்த்தை, நடிகர் திலகம் ஒருத்தர் தான் சிவாஜி கணேசன், புரட்சி நடிகர் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருத்தர் தான், காதல் மன்னன் ஜெமினி கணேசன் தான், உலகநாயகன் கமலஹாசன் தான், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் ஐயா. ஏயா ஒரு பட்டத்தை ஐயா போய் திருடுவீங்க? போயும் போயும் கதையை திருடுறீங்க, ஓகே, பட்டத்தை போய் திருடுறாங்க ஐயா, தப்பு. நான் சம்பந்தப்பட்டவங்ககிட்டே சொல்லிட்டேன். ஆனால் சம்பந்தப்பட்ட இருவரும், அது சூப்பர் ஸ்டார் ஆகட்டும் தளபதி விஜய் ஆகட்டும், மௌனமாக இருக்காங்க. இந்த மௌனத்தை கலைச்சிருங்க. புதுசாக ஏதாவது பட்டம் கண்டுபிடிங்க, இல்லாமையா இருக்கே. இதை ஒருத்தர் ஆதரிக்கிறார், எதுக்கு? ஏன் உங்கள் பேச்சை தான் மற்றவங்க கேட்க மாட்டேங்கிறானே. அவரே சொல்றாரு, நான் சொன்னால் எவன்யா கேட்குறான், அப்படி சொன்னான்னு தேர்தலாம் ஜெயிச்சிருப்பேனே, எதுக்கு? அதில் பத்திரிகையாளர் வர மூக்கில் குத்துறேங்கிறாரு. ஏன் என்னைய மூக்கில் குத்து சொல்லுங்க பாப்போம். நீங்கள் எதுக்கு சொல்கிறேன்னா, பத்திரிகைக்காரரை இழுத்து மூக்கில் குத்துவேன்னு அதை வேற ஒருத்தர் யூடியூப்பில் போட்டிருக்காங்க, பத்திரிகைக்காரரை மூக்கிலே குத்துவேன்னு சொன்ன நடிகர்னு போட்டிருக்காங்க. வேண்டாம், நல்லது பேசணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, இந்த படக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப மகிழ்ச்சி என்னென்னா, அவர் ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர் போல் இருக்கு. எல்லா கலர்லையும் கயிறு கட்டியிருக்காரு, எல்லா கோயிலில் கொடுக்குற எல்லா கயிறையும் வரிசையாக கட்டியிருக்காரு. அவர் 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 நம்புகிற கடவுளாவது கண்டிப்பாக அவரை காப்பாற்றுவார். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கதைக்கு அவர் வந்து தயாரிப்பாளர்னா உண்மையிலே கோயில் கட்டி கும்பிடணும். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக யூடியூபர் காத்து கருப்பு கலை அவர்களை பேச அழைக்கிறேன்.